வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த முரட்டு காளை படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். rajinikanth திரை உலக சரித்திரத்தில் ஒரு சகாப்தத்தை, புதிய அத்தியாயத்தை உருவாக்கிய பெயர் இது. மகுடிக்கு மயங்கும் பாம்பை போல இந்த பெயருக்கு மயங்காத மனிதனே கிடையாது. எம்ஜிஆருக்கு பிறகு திரை உலகில் அவருக்கு சமமான இமாலய புகழ் செல்வாக்கு பெற்ற ஒரே நட்சத்திரம் rajinikanth தான். வளரும் நிலையில் இருந்தபோதே நல்ல வரவேற்பை பெற்ற நட்சத்திரமாக மதிக்கப்பட்ட ரஜினிகாந்துக்கு வில்லன் நடிப்பில் இருந்து பைரவியில் கதாநாயகனாக புரமோஷன் கிடைத்தது. கதாநாயக கிரீடம் சூடிய முதல் படத்திலேயே அவர் சூப்பர் ஸ்டார் என்கிற அடைமொழியோடுதான் அவதாரம் எடுத்தார். இந்த படத்தை தாரை வார்த்தது இன்று பிரபலமான தயாரிப்பாளராக இருக்கும் கலைப்புலி தானு. அன்று அவர் பைரவியின் பட விநியோகஸ்தர். ரஜினியின் வில்லத்தனமான நடிப்பில் ஈர்க்கப்பட்ட இந்த விளம்பர புலி அவர் கதாநாயகனாக மாறிய போது ரஜினியை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக சூப்பர் ஸ்டார் என அடைமொழியை கொடுத்து போஸ்டர்களில் விளம்பரப்படுத்தி இருந்தார். தீர்க்க தரிசனத்துடன் தானு தந்த அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு முற்றிலும் பொருத்தமான நட்சத்திரம் என்பதை ஒவ்வொரு படத்தின் வெற்றியின் மூலமாக நிரூபித்து வந்தார் rajinikanth. ஆரம்பத்தில் ரஜினியை வைத்து சின்ன தயாரிப்பாளர்கள்தான் அதிக அளவில் படம் எடுத்தனர். பிறகு பஞ்சு அருணாச்சலம், தேவர் பிலிம்ஸ் போன்ற பெரிய கம்பெனிகள் அவருக்கு அழைப்பு விடுத்தது. துவக்கத்தில் பஞ்சு அருணாச்சலம்தான் ரஜினியை வைத்து நிறைய படங்களை தயாரித்தார். தாய் மீது சத்தியம் மூலமாக தேவர் பிலிம்ஸ் காம்பவுண்டிற்குள் காலடி எடுத்து வைத்தார் ரஜினி. எம்ஜிஆரின் தாய் வீடாக இருந்த அந்த நிறுவனத்தில் அவருக்கு பிறகு அங்கே அதிக படங்களில் நடித்தது ரஜினிதான். அந்த வழியில் பொன்விழா கண்ட சரித்திர நிறுவனமாக இருக்கும் ஏவிஎம் நிறுவனம் பின் நாளில் ரஜினியை ஹீரோவாக போட்டு அதிக படங்களை தயாரித்தது. ரஜினியை சூப்பர் ஸ்டார் இமேஜ் சூழ்ந்து கொண்டிருந்த நேரம் அது. அவருக்குள் இருக்கும் வணிக மதிப்பு, ரசிகர் படை ஏவிஎம் நிறுவனத்தின் கவனம் குறித்ததால் ரஜினியின் செல்வாக்கை பயன்படுத்தி கொள்ள நினைத்தார்கள்.
சினிமா ரேஸில் எந்த குதிரை முந்துகிறதோ அதன் மேல் பணம் கட்டி சவாரி செய்வது ஏவிஎம் நிறுவனத்தின் கொள்கை. கலை உலகத்தில் அந்த நேரத்தில் யார் முன்வரிசையில் நிற்கிறார்களோ அந்த கலைஞர்களோடு கைகோர்த்து கொள்ளும் அந்த நிறுவனம். அந்த அடிப்படையில் ஏவிஎம் நிறுவனம் ரஜினியோடு முதன் முதலாக கூட்டணி வைத்து கொண்ட படம்தான் முரட்டுக்காளை. சில சமயங்களில் மூன்று வருடங்கள் ஆகியும் புதுப்பட அறிவிப்பில் ஆர்வம் காட்டாமல் மந்தமாக இருக்கும் ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் மட்டும் ஒரு டஜன் படங்களில் நடித்து கலக்கி இருக்கிறார். சாப்பாடு, தூக்கம், ஓய்வு மறந்து ஷிஃப்ட் முறை வைத்து இரவு பகல் பார்க்காமல் பம்பரமாக சுழன்று ரஜினி உழைத்த அந்த கலக்கல் பட வரிசையில் நிற்கும் முரட்டுக்காளை ரஜினியின் திரை வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கும் படமாக மதிக்கப்படுகிறது. அப்போது ரஜினி ஒரே சமயத்தில் முரட்டுக்காளை, கழுகு என இரண்டு படங்களில் நடிக்க கால்ஷீட் கொடுத்திருந்தார். ஆகவே இரண்டின் படப்பிடிப்பையும் குற்றாலம் பகுதியைச் சுற்றியே வைத்து கொண்டிருந்தார்கள். இரண்டு படத்திலும் ஒரே டெக்னீஷியன்ஸ் தான் வேலை செய்தனர். இரண்டுக்கும் இயக்குனர் எஸ் பி முத்துராமன், வசனம் பஞ்சு அருணாச்சலம், கதாநாயகி ரதி, இசை இளையராஜா என இரண்டு படத்திலும் ஒரே டெக்னீஷியன்கள் இருந்தது ரொம்பவும் சுலபமாக இருந்தது. குற்றாலம் அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்து இரண்டு படங்களையும் நடித்து முடித்து கொடுத்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினி. இதில் முரட்டுக்காளை வரலாறு காணாத வசூலை குவித்தது, வெள்ளி விழாவை கொண்டாடியது. இந்த முரட்டுக்காளையின் முரட்டுத்தனமான வெற்றி ரஜினியையே ஆச்சரியத்தில் தள்ளியிருக்கிறது. காரணம், அதுவரை ஆக்ஷன் ஹீரோ என்கின்ற அடையாள முத்திரையுடன் வலம் வந்தவரை முதன் முதலாக கிராமிய பின்னணியில் ஒரு பாமரத்தனம் நிறைந்த பட்டிக்காட்டானாக காட்டியிருந்தார் இயக்குனர். தன்னை ஒரு கிராமத்து நாயகனாக ரசிகர்கள் ஏற்பார்களா என்கின்ற சந்தேகம் ரஜினிக்கு இருந்தது. முரட்டுக்காளையின் அசுரத்தனமான வெற்றிக்கு பிறகு போக்கிரி ராஜா, பாயும் புலி, நல்லவனுக்கு நல்லவன், மிஸ்டர் பாரத், மனிதன், ராஜா சின்ன ரோஜா, எஜமான், என ஏவிஎம் நிறுவனம் ரஜினியை வைத்து எட்டு படங்களை தயாரித்தது. அவை எட்டுமே வெற்றி முரசு கொட்டிய படங்கள் என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. ஒரு கதாநாயகன் தன்னை வைத்து எடுத்த ஒரு நிறுவனத்திற்கு அவர் நடித்து கொடுத்த அத்தனை படங்களையும் வெற்றி படமாக்கிய ஒரு புதிய சரித்திரத்தை பதிவு செய்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். பொன்விழா கண்டு சரித்திரம் படைத்த பட நிறுவனமான ஏவிஎம்மின் திரை வரலாற்றில் ஒரு ஹீரோவை வைத்து அவர்கள் தயாரித்த படங்களில் எதுவும் பழுதில்லாமல் வசூலில் அமோக விளைச்சலை கண்டது ரஜினியின் படம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். இதில் இன்னொரு அபூர்வமான சாதனையும் புதைந்து இருக்கிறது. இந்த எட்டு படங்களில் ஏழு படங்களை இயக்கியது எஸ் பி முத்துராமன் தான். எஜமான் படம் மட்டுமே ஆர் வி உதயகுமார் இயக்கியிருந்தார். இயற்கை அழகுகள் அத்தனையும் தன்னகத்தே கொண்ட ஒரு அழகான கிராமம் காளியாபுரம். அங்கே சுயநலமே உருவான ஒரு பண்ணையார் சுந்தர வேலு. அவருக்கு அழகான ஒரு தங்கை சௌந்தர்யம். அந்த கிராமத்தில் பண்ணையாருக்கு சமமான செல்வமும் அவருக்கு இல்லாத அளவு அளவு கடந்த செல்வாக்கும் காளையனுக்கு இருக்கின்றது. கணக்கு வழக்கில்லாத வயல் வரப்புகள், தோப்பு துறவுகள் வைத்திருக்கும் காளையன் ஒரு விவசாயியாக இருந்தபோதிலும் கிராமத்து வீர விளையாட்டாக இருக்கும் ஜல்லிக்கட்டில் மாடு பிடிப்பது காளையனுக்கு ரொம்பவும் உற்சாகம் தரும் விஷயமாக இருந்தது. சீறி பாய்ந்து வரும் முரட்டு காளைகள் கூட காளையனின் எதிரே பெட்டி பாம்பாய் சுருண்டு கொள்ளும். களத்தில் காளையை அடக்கும் காளையன் கட்டிலின் மேல் தன்னை அடக்கி ஆளுமை நடத்த வேண்டுமென விரும்புகின்றாள் பண்ணையாரின் தங்கை. தங்கையின் வேண்டுகோளின்படி எதிர்வரும் திருவிழாவில் தனது முரட்டுக்காளையை அடக்கும் வீரனுக்கு தங்கையை கல்யாணம் கட்டி கொடுப்பதாக அறிவிக்கின்றார் பண்ணையார். வழக்கம் போலவே திருவிழாவில் முரட்டுக்காளையை அடக்கி காளையனே வெற்றி வாகை சூடுகின்றான். ஆனால் அந்த வெற்றிக்கு கிடைக்கும் வெகுமதியை ஏற்க காளையன் மறுத்துவிடுகின்றான். காரணம், பண்ணையாரின் தங்கை காளையனை அவனது தம்பிகளிடமிருந்து பிரிக்க எண்ணுகின்றாள். இதை அறிந்துதான் காளையன் அவளை நிராகி நிராகரிக்கின்றான். பண்ணையாரின் கொலை வெறிக்கு தனது தந்தையை பறிகொடுத்துவிட்டு அவனது காம வெறிக்கு தப்பித்து காளையனிடம் அடைக்கலம் புகுந்திருந்தாள் கண்ணம்மா. எனவே கண்ணம்மா காளையனுக்கிடையே காதல் மலர்கிறது.
தன் தங்கையை நிராகரித்து விட்டு அடைக்கலம் புகுந்த கண்ணம்மாவை கல்யாணம் செய்ய தயார் நிலையில் இருந்த காளையன் மேல் பண்ணையாருக்கு பகை வளர்ந்தது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து அவனை தீர்த்து கட்ட அடியாளை அனுப்பி வைத்தார். ஆனால் காளையன் தப்பி விடுகின்றான். தந்திரமான வழியை கையாள நினைத்து பண்ணையார் அடியாளை கொலை செய்து விட்டு அந்த பழியை காளையன் மேலே போட்டு விடுகின்றார். மணமேடையில் மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கும் காளையன் கைது செய்யப்படுகின்றான். போலீஸ் பிடியில் இருந்து தப்பி ஓடி தலைமறைவு வாழ்க்கை நடத்தும் காளையன் அடியாளின் கொலைக்கான ஆதாரங்களை சேகரித்து கொலை பழியில் இருந்து விடுபடுகின்றான். காளையனும் கண்ணம்மாவும் இணைகிறார்கள். கிராமிய சூழலில் காதலும் கூட்டணி அமைத்து கொண்டு வந்த முரட்டுக்காளையின் அடிநாதமாக இருக்கும் கதை இதுதான். நகரமோ கிராமமோ மசாலா மூளையும் வணிக நோக்கமும் கொண்ட ஒரு இயக்குனரால் எந்த தரத்திலும் தாராளமாக வசூலை குவிக்க முடியும் என முரட்டுக்காளை மூலமாக நிரூபித்தார் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். கிராமிய பின்னணியில் ஒரு அழகான கதையை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு சின்ன செய்தியை வைத்து அதை ஒரு தெளிவான திரைக்கதை மாலையாக சூட்டி ரசிகர்களின் மனதில் ராஜகுமாரனாக சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் ரஜினியின் கழுத்தில் சூடி அழகு பார்த்தார். கிராமிய மனம் கமழும் கதையை பின்னி அதற்கு யதார்த்தமான வசனத்தை எழுதுவதில் பஞ்சு அருணாச்சலம் படு கெட்டிக்காரர்தான் என்பதை அவர் இதில் நிரூபித்தார். மண் வாசனை மாறாமல் பஞ்சு எழுதிய வசனம் சில இடத்தில் தீப்பொறி பறந்தது. ஒரு ரோமான்ஸ் மாடல் போல கோட்டு சூட்டு சகிதமாக கையில் சிகரெட் புகைத்தபடி அதிரடி நாயகனாக அதகலம் செய்து வந்த ரஜினியை கதர் வேட்டி, கை வைத்த பனியன், முண்டாசாக கட்டிய உருமால், கலப்பை, மண்வெட்டி, வயல் வரப்புகள், தோட்டம், துறவுகள் என அசல் கிராமத்தானாகவே மாற்றினார் இயக்குனர். கருப்பு வைரமாக இருந்த ரஜினிக்கு அந்த கிராமத்தான் பாத்திரம் கச்சிதமாய் பொருந்தியது. ஒரு நிஜமான உழவனை கண் முன்னே கொண்டு வந்தார். பாரதி ராஜாவின் புதிய வார்ப்பாக வந்த ரதி தான் கதாநாயகியாக வலம் வந்தார். நடிப்பில் கொஞ்சம் மெருகு கூடியிருந்தது.
இதில் இலவச இணைப்பாக வந்த சுமலதாவின் நடிப்பிலும் பழுது இல்லை. ஒருதலை காதலை வெளிப்படுத்தும் நடிப்பில் தூள் கிளப்பினார். வெள்ளிக்கிழமை ஹீரோ என புகழாரம் சூட்டப்பட்ட தமிழக ஜேம்ஸ்பாண்ட் ஜெய்சங்கர் தனது கதாநாயக பயணத்தை முடித்துக்கொண்டு ஓய்வெடுத்து கொண்டிருந்த நேரமது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு இதில் புனர்ஜென்மம் எடுத்திருந்தார். ஹீரோவாக அதிரடி பண்ணி போரடித்து கொண்டிருந்தவர் வில்லனாக வந்து வெளுத்து கட்டியிருந்தார். இந்த வெற்றியால் திரும்பவும் பிஸியான நடிகராக மாறினார் ஜெய்சங்கர். வெற்றிகரமான காமெடி நடிகனாக முத்திரை குத்தப்பட்டிருந்த சுருளிராஜன் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் வந்து ஒரு புதிய கோணத்தில் நடிப்பை வழங்கினார். கிராமிய இசையில் ராஜாவாக இருக்கும் இளையராஜா வெற்றிகரமான பாடல்களை வழங்கினார். பொதுவாக என் மனசு தங்கம், எந்த பூவிலும் வாசம் உண்டு, மச்சா மச்சா ஹே நீதானா என்ற பஞ்சு அருணாச்சலத்தின் எளிமையான வரிகளை போட்டு எழுதிய பாடல்களை சூப்பர் ஹிட் பாடல்களாக கொடுத்தார் இளையராஜா. ரஜினியின் திரைப்பயணத்தில் சிம்மாசனம் போட்டு அமரும் படங்களில் முன் வரிசையில் நிற்கிறது இந்த முரட்டுக்காளை. இதன் வெற்றி ரஜினியை உச்ச நட்சத்திரமாகவே உயர்த்தியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.